சாத்தான் எப்படியாவது இந்த மனிதர்களை, தேவனுடைய மனிதர்களை அழிச்சிடணும் அல்லது அவர்களை கர்த்தரிடத்திலிருந்து பிரிச்சிடணும். கர்த்தரிடத்திலிருந்து எப்படி பிரிக்க முடியும்? ஆதாம் ஏவாளை எப்படி பிரித்தான்? பாவம் செய்ய வைத்து பிரித்த மாதிரி இந்த பரிசுத்தவான்கள் தேவனுடைய பிள்ளைகளை பாவம் செய்ய வச்சு ஒண்ணு கெடுத்துறணும் அல்லது கர்த்தரிடத்திலிருந்து பிரிச்சிடணும் அல்லது அவர்களை அழித்து விட வேண்டும் என்று அவன் கங்கணம் கட்டி கொண்டு காரியங்களை செய்கிறான். அப்ப அந்த கடைசி காலத்துல தேவனுடைய திட்டத்தின் கீழ் நடக்கும் முக்கியமான சில சம்பவங்களை நீங்கள் அறிந்து கொள்ளணும். இதுல பாருங்க, சில காரியங்களை மாத்திரம் நான் குறித்து கொண்டு வந்திருக்கிறேன். அதுல ஒன்றொன்றாக நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அதுக்கு பிறகு நாம் கடைசி காலத்தை பற்றி, நம்ம அந்த காலத்துல நம்ம எப்படி நடந்து கொள்ளணும் என்பதை பற்றி நம்ம தெரிந்து கொள்ளணும். ஏன் இதை பற்றி நம்ம தெரிந்து கொள்ளணும்னா, இந்த கடைசி காலத்துல சாத்தான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மை அழிப்பதற்கும் நம்மை கெடுப்பதற்கும் எவ்வளவு முயற்சி பண்ணணுமோ பண்ணுவான். அப்ப கொஞ்சம் நம்ம இடம் கொடுத்தா கூட, சாத்தானுடைய காரியங்களுக்கு இடம் கொடுத்தா கூட தேவனுடைய பிள்ளைகளை அழிக்க முடிந்துவிடும் அல்லது கெடுக்க முடிந்துவிடும். அதனால்தான் நம்ம அந்த கடைசி காலத்துல எப்படி நடந்து கொள்ளணும் என்பதை நம்ம அறிந்து கண்ணுங்கருத்துமாக அவைகளை கடைபிடிப்பதில் கவனமாக இருக்கணும். முதல் காரியம் பாருங்க, கர்த்தர் இந்த கடைசி காலத்தில் செய்ய போகும் அவருடைய முக்கியமான சில திட்டங்கள், சில சம்பவங்கள். ஒண்ணு, கடைசி காலத்துல கடைசி காலத்தின் அடையாளங்கள் நடக்க ஆரம்பிக்கும். கடைசி காலத்துல என்னென்ன நடக்கும்? கடைசி காலத்தின் அடையாளங்கள் ஆரம்பிக்கும். கடைசி கால அடையாளங்களை பற்றி கர்த்தர் நிறைய காரியம் சொல்லி வைத்திருக்கிறார். கடைசி காலத்துல மனிதர்கள் எப்படி இருப்பாங்க, இயற்கை எப்படி இருக்கும், உலகம் எப்படி இருக்கும், அரசாங்கங்கள் எப்படி இருக்கும், சபை எப்படி இருக்கும், ஊழியங்கள் எப்படி இருக்கும், இப்படிலாம் நிறைய காரியங்களை சொல்லியிருக்கிறாங்கல்ல. அவைகள் எல்லாம் இந்த கடைசி காலத்துல தான் ஒவ்வொன்றாக நிறைவேற ஆரம்பிக்கும். அதுல நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். அப்ப இந்த நடக்க போகிற நிகழ்வுகளை கடைசி காலத்தை பற்றி ஏன் கர்த்தர் முன்னாலே நமக்கு சொல்லணும்? பாருங்க, மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி நாலு, லூக்கா சுவிசேஷம் இருபத்தி ஒன்று ஆகிய போன்ற இடங்கள்ல எல்லாம் கடைசி காலம் எப்படி இருக்கும்னு இயேசுவே சொல்லி இருக்கிறார். கடைசி காலம் எப்படி இருக்கும், கடைசி காலத்துல என்னென்ன நடக்கும் இயேசு சொல்லி இருக்கிறார். அது மாத்திரம் இல்ல, தம்முடைய சீஷர்களை வைத்து, அப்போஸ்தலர்களை வைத்து கடைசி காலம் எப்படி இருக்கும் சொல்லி இருக்கிறார். அது மாத்திரம் இல்ல, பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசிகள் தானியேல் போன்றவர்களை வைத்து கடைசி காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி இருக்கிறார். இந்த கடைசி காலம் எப்படி இருக்கும் என்பதை ஏன் கர்த்தர் முன்னாலேயே சொல்லணும் அப்படின்னு நீங்க பார்த்தா, கர்த்தர் ஏன் இதை முன்னாலே சொல்லணும்னா, அதுல நீங்கள் கவனப்படுவதற்கும் நீங்கள் செய்வதற்கும் ஏதோ காரியம் இருக்கிறது. இல்லாட்டா சொல்லி நீங்க என்ன செய்ய போறீங்க? அதுல நமக்கு ஒரு வேலை இருக்கிறதுனால நாம அதை குறித்து விழிப்புணர்வுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கர்த்தர் முன்பாகவே காரியங்களை சொல்லி இருக்கிறார். அப்ப முதல் காரியம் நம்ம என்ன செய்யணும்னா, கடைசி கால அடையாளங்கள் நடைபெற ஆரம்பிக்குதுல, அதை நீங்க நுணுக்கமா வாட்ச் பண்ணணும். இந்த கடைசி காலத்துல ஏதோ நம்ம இருக்கிறோம், நம்ம மட்டும் வாழ்கிறோம், நம்முடைய குடும்பம், நம்முடைய பிள்ளைகள், நம்ம வந்து மாச சம்பளம் வாங்குறோம், சமைக்கிறோம், சாப்பிட்றோம், போறோம், வர்றோம், அதோடு நிற்காம நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கும் பட்சத்துல இந்த கடைசி கால அடையாளங்கள் இருக்கு பாருங்க, அவைகள் எங்கெங்கெல்லாம் நடக்கிறது என்பதை ஆராய்ந்து நீங்க அதை கவனிச்சு பார்க்கணும். இதெல்லாம் வசனத்துல எங்க பொருந்துகிறது, இதுக்கு அடுத்து என்ன நடக்க போகுது, இதை சாத்தான் எப்படி வந்து திசை மாற்ற போகிறான், இதனுடைய அடுத்த கட்டம் எப்படி இருக்கும், இதெல்லாம் குறித்த விழிப்புணர்வு உள்ளவர்களாக உலக காரியங்களை பற்றி கவலையப்படாது. உலக காரியம்னா உலக ஆசாபாசங்கள் இச்சையை சொல்லலைன்னா உலகத்துல என்ன நடக்குது, எவன் கெட்டா நமக்கு என்ன, எவன் செத்தா நமக்கு என்ன, செய்தித்தாள் கூட படிக்க மாட்டாங்க சில இதுல, சில சபையில. ஏன்னா நாம் உண்டு, நம்ம தேவன் உண்டு, நம்முடைய வீடு பரலோகத்தில் இருக்குது, இந்த பூமி எங்களுக்கு சொந்தம் இல்லை. பூமி உங்களுக்கு சொந்தம் இல்லை, கர்த்தருக்கு சொந்தம் இல்லை, அது அது சாத்தான் கையில இருக்கு. அப்புறம் எப்படி நம்ம சும்மா இருக்க முடியும்? பூமி எங்களுக்கு நிரந்தரம் இல்லை. இந்த பூமியை மீட்கத்தானே கர்த்தர் இவ்வளவு காரியங்களை செய்து கொண்டு வருகிறார். அப்ப இந்த பூமியை குறித்து நீங்க கவலைப்படணும். நீங்க கவலைப்படாம யார் கவலைப்படுறது? இப்படிப்பட்ட மனோபாவத்தை வளர்த்து கொண்டதுனாலதான் அதை நம்ம சாத்தானு கொஞ்சம் கொஞ்சமா விட்டு கொடுத்து விடுகிறோம். யார் போராடணும், யார் மீட்கணுமோ அந்த மனிதர்கள், அந்த சபை, அந்த தேவனுடைய பிள்ளைகள் ஏதோ இந்த உலகத்துக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் போல நடந்து கொள்ளுகிறோம். அப்ப என்ன செய்வது? உலகத்தை முழுசா சாத்தான் கையில கொடுத்துருவோமா? உங்க வீடு பரலோகத்துல இருக்குது, நீங்க பரலோகத்துக்கு போயிருங்க. அப்ப இந்த பூமி என்ன செய்வது? இயேசு இதை மீட்கத்தானே வந்தார், இதை மீட்கத்தானே மனிதனாய் வந்திருக்கிறார். அப்ப நீங்க இதை குறித்து பாரப்படணும், இதை குறித்து நீங்கள் அடுத்து என்ன செய்யணும்னு நீங்க யோசிக்கணும். அப்ப கர்த்தருக்கு தோளோடு தோள் நின்று இதை மீட்கக்கூடிய, இழந்ததை மறுபடியும் திரும்ப பெறக்கூடிய பணியில நீங்க கண்ணுங்கருத்துமா ஈடுபட்டு காரியங்களை பெறணும். அப்ப நம்ம சுற்றிலும் நடக்க ஆரம்பிக்கிற நிகழ்வுகள் இருக்கு பாருங்க, கடைசி கால நிகழ்வுகள். அப்ப வேதத்துல கடைசி கால நிகழ்வுகளை படிச்சு பாருங்க. அங்கே தானியேல் என்ன சொல்லி இருக்கிறாரு, சகரியா என்ன சொல்லியிருக்கிறாரு, செப்பனியா என்ன சொல்லியிருக்கிறாரு. இதை ஏன் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக எழுதி வைத்தார்கள் என்றால், இந்த கடைசி நூற்றாண்டில் வெளிப்பட போகிற உங்களுக்கும் எனக்கும் தான் இதை ஸ்பெசிபிக்கா எழுதி வச்சிருக்கிறாங்க. அதை எழுதினாங்களே அந்த அவர்களுக்காக அல்ல, செப்பனியாவுக்காக அல்ல, ஒரு தானியலுக்காக அல்ல. அவர்களை கொண்டு கர்த்தர் எழுப்பினது கடைசி கால தலைமுறையினரான உங்களுக்காகவும் எனக்காகவும். அப்ப நீங்க படிக்காம யார் படிக்கிறது? சில பேர் சொல்லுவாங்க, நான் வெளிப்படுத்துற விசேஷ புஸ்தகமே படிச்சதில்லை, நான் தானியேல் தீர்க்க தரிசன புஸ்தகங்களை படிப்பதில்லை. அப்ப என்ன படிப்பீங்க நீங்க பைபிள்ல? நாங்கள் வாக்குத்தத்தங்களை படிப்போம், கர்த்தர் இந்த பூமியில எங்களுக்கு வைத்திருக்கிற செழிப்பான வாழ்க்கை குறித்து படிப்போம். இது மாத்திரம் இல்ல, கர்த்தருடைய நோக்கமே இந்த இழந்த உலகத்தை திரும்ப பெறணும். பரலோகத்தினுடைய ஆளுமையிலே இந்த உலகத்தை கொண்டு வந்து மறுபடியும் சேர்க்கணும். அதுக்கு அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. நாம அதை குறித்து கவலையப்படாமல் இருந்தால் எப்படி நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சொல்ல முடியும்? அப்ப தேவனுடைய திட்டத்துல நாம் நம்ம இணைத்துக் கொள்ளணும். இந்த உலகத்தை திரும்ப பெற வேண்டிதானே, இழந்த உலகத்தை மீட்க வேண்டிதானே.
இயேசு தாமே இந்த உலகத்தில் மனிதனாக வெளிப்பட்டார். அப்ப மற்ற காலங்கள்ல வாழ்ந்தவங்க எப்படியோ, இந்த கடைசி காலத்துல வாழ்கிற சபை, தேவனுடைய பிள்ளைகள் இதுல ரொம்ப கண்ணும் கருத்துமா இருக்கணும். இந்த கடைசி காலத்துல ஒரு பெரிய போராட்டம். இந்த போராட்டத்தில் இழந்த உலகத்தை கர்த்தர் மறுபடியும் திரும்ப பெறப்போகிறார். அப்ப இதுல நம்ம என்ன செய்யணும்னா, கர்த்தருடைய பிள்ளைகள் முதல்ல கடைசி காலத்தை குறித்த விழிப்புணர்வு உள்ளவர்களாக இருங்கள். எந்த இடத்துல என்ன நடக்குது? இப்ப இஸ்ரேல்ல ஒரு வார் நடக்குதா, அது ஏன் நடக்குது? வேதத்துல அதை பற்றி என்ன சொல்லுகிறது? ஒரு கொள்ளை நோய் வருகிறதா, அது எங்கிருந்து ஆரம்பிக்கிறது? வேதத்துல அதை பற்றி என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? இந்த கடைசி கால நிகழ்வுகள் உலகத்துல எந்தெந்த இடங்கள்ல இருந்து துவங்கும் அப்படின்லாம் ஒரு காரியம் இருக்குது. ஒரு பயங்கரம் இப்ப நமக்கு சீனால இருந்து துவங்குச்சு, ஒரு யுத்தம் இஸ்ரவேல இருந்து துவங்குச்சு, ஒரு எழுப்புதல் இந்தியாவில இருந்து துவங்கும் என்று சொல்லப்படுகிறது. இது மாதிரி இந்த கடைசி கால நிகழ்வுகள் எங்கெங்க இருந்தெல்லாம் ஆரம்பித்து அது உலகம் முழுவதும் பரவும் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை குறித்து நீங்கள் விழிப்புணர்வோட படிக்கணும். படிச்சாலே தெரிஞ்சிடும் உங்களுக்கு, இந்த காரியம் இங்கிருந்தான் உண்டாகும், இது அந்த கோகு தேசத்திலிருந்து வரும், இது மாகோகு தேசத்திலிருந்து வரும், இது இந்த நாட்டில இருந்து வரும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க வேதத்தை படிச்சா தெரியும். எழுப்புதல் வருவதற்கு ஒரு தேசத்தை கர்த்தர் வைத்திருந்தால், கடைசி காலத்துல வருகிற இந்த பெரிய பெரிய நிகழ்வுகள் வருவதற்கும் ஒவ்வொரு இடத்தை கர்த்தர் வச்சிருப்பார்ல. அப்ப அந்தந்த இடங்கள் எது? இப்ப எருசலேமிலிருந்து என்னென்னலாம் புறப்பட்டு வரும், ஒரு சீன தேசத்திலிருந்து என்னென்னலாம் புறப்பட்டு வரும், இதெல்லாம் வேதத்துல இருக்கு. அதை நம்ம பார்க்கணும். அப்ப கடைசி கால அடையாளங்கள் நடைபெறும் காலம், இதெல்லாம் நடைபெற துவங்கும். அதை ஆரம்பிக்கும் போது நீங்க கண்டுபிடிச்சிடணும். அவைகள் வந்தால் இது அதற்கப்புறம் எப்படி மாறும், எங்கெங்க வரும், அப்ப இதை குறித்த விழிப்புணர்வு நமக்குள்ள இருக்கணும். அந்த விழிப்புணர்வை நீங்களும் கொண்டிருக்கணும். நீங்கள் ஒரு சபை நடத்துகிறவர்களாக இருந்தால் உங்க சபையில இருக்கிற விசுவாசிகளையும் நீங்கள் அந்த பாதையில நடத்தணும். ஏன்னா எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமாக இருக்கிறது. இரண்டாவது காரியம் பாருங்க, கடைசி கால எழுப்புதல் சம்பவிக்கும் இந்த காலத்துல. இந்த கடைசி காலத்துல முதல்ல கடைசி கால நிகழ்வுகள் ஒன்றொன்றாய் நடக்கும். பயங்கரங்கள், இயற்கை சீற்றங்கள், யுத்தங்கள், இப்படி நிறைய போட்டிருக்கிறாங்களே. கள்ள கிறிஸ்துகள் எழும்போது, கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்போது, இதெல்லாம் ஒவ்வொரு இடத்துல நடக்கிற காரியங்களை பற்றி வேதம் சொல்லுகிறது. அடுத்த காரியம் பாருங்க, இந்த கடைசி காலத்துல தான் கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணின ஒரு பெரிய எழுப்புதல் உண்டாகும். அது முன்னெப்போதும் உண்டாயிராத அளவிற்கு மகா வல்லமையும் அநேக தேசத்தாரை ஈர்த்து கொள்ளுகிற எழுப்புதலாக இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டா, இந்த எழுப்புதலுடைய நோக்கமே கர்த்தர் இந்த உலகத்தை பிடித்து இந்த உலகத்தில் தம்முடைய ஆட்சியை அவர் ஏற்படுத்துகிறார் அல்லவா, அந்த ஆட்சியில தான் ஆட்சி செய்வதற்கான குடிமக்களை பிறப்பிப்பதுதான் இந்த எழுப்புதலுடைய நோக்கம். ஆனால் இந்த எழுப்பப்படுகிற குடிமக்கள் ஒரு பெரிய கொடிய காலத்தை தாண்டி வரணும். அப்போ அவர்கள் சாதாரண குடிமக்களாக இருக்கக்கூடாது. அவர்கள் விசுவாசத்துல பலம் உள்ளவர்களாகவும் சாத்தானுடைய தந்திரங்களை எதிர்க்கக்கூடியவர்களாகவும் எல்லாவற்றையும் சாதித்து கர்த்தர் வரும்போது அவருக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாய் இருக்கிறவர்களாகவும் இருக்கணும். அப்ப அப்படிப்பட்ட ஒரு தலைமுறை எழும்பும். சும்மா ஏதோ கூட்டமா வந்து கைதட்டிட்டு பாட்டு பாடிட்டு போகிற ஒரு கூட்டமாக இந்த எழுப்புதலை பிறக்கிறவங்க இருக்க மாட்டாங்க. அப்ப அப்படிப்பட்ட ஒரு எழுப்புதல் பிறக்க போகிறது. அப்போ உடனே இந்த எழுப்புதல் எங்கிருந்து ஆரம்பிக்கும், இதுல என்னென்ன திட்டங்கள் இருக்கிறது, இதை பற்றியெல்லாம் நம்ம கவனிக்கணும். இதெல்லாம் கடைசி காலத்துல கர்த்தருடைய பிள்ளைகளுடைய கடமைகள். அப்ப அந்த திட்டத்துல நான் எங்கே வருகிறேன், அதை பார்த்து நீங்கள் உங்களை அந்த திட்டத்துல இணைத்து கொள்ளணும். ஏனென்றால் வெறுமனே கர்த்தர் என்பவர் உங்க வீட்டுல ஒரு சோஃபா மாதிரி ஒரு பொருள் மாதிரி அல்ல. ஏன்னா நமக்கு சுகம் இல்லைன்னு சொன்னா அவர்கிட்ட போய் கையை காட்டுறதும், நமக்கு பணம் இல்லை என்றால் அவரிடத்தில் வேண்டுதல் செய்வது, அதுக்காகவா கர்த்தர் உங்களுக்கு? நம்ம வீட்டுல பாருங்க, ஒரு அயன் பாக்ஸ் இருக்கு, வாஷிங் மிஷின் இருக்கு, ஒரு மிக்சி இருக்கு, அது மாதிரி ஒரு கர்த்தரா? இல்ல, அவருக்கு ஒரு தேவை இருக்கிறது. அவர் உங்களை உண்டாக்கினவர். அதுதான் முதல்ல நீங்க செய்யணும். அப்ப தேவன் எதை எதிர்பார்க்கிறார், தேவன் எதை விரும்புகிறார்? இதனால்தான் நம்ம அடிக்கடி சொல்வது, அற்புதங்கள் நல்லது, தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களை பெறுவது நல்லது. அதோடு நீங்கள் நின்று விடக்கூடாது, அடுத்த கட்டத்துக்குள்ள நீங்க போகணும். அந்த என்னை அழைத்த கர்த்தருக்கு என்ன தேவை இருக்கிறது, அந்த தேவை நிறைவேற்றுகிற பணியிலே நீங்கள் உங்களை இணைத்துக் கொள்ளணும். அப்ப ஆண்டவர்கிட்ட கேட்டா சொல்லுவார், நீ இதை செய்ய அதை செய்யின்னு. ஒவ்வொருவரை குறித்தும் ஒரு சித்தத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். யாரையும் கர்த்தர் சும்மா படைக்கவும் இல்லை, சும்மா ரட்சிக்கவும் இல்லை. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்தார், அதிசயத்தை செய்தார், ஒரு சுகத்தை கொடுத்தார்னா சும்மா கொடுக்கல. ஏன்னா எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, நீங்க பார்த்த மாதிரி இதே வியாதியில எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, எவ்வளோ பிரச்சனையில இருக்கிறாங்க. கர்த்தர் அவைகளை விட்டு உங்களை தொடுகிறார் என்றால் உங்களை குறித்து ஒரு சித்தம் இருக்கு, ஒரு திட்டம் இருக்கு. நீங்க உடனே உட்கார்ந்து அடுத்து நான் என்ன செய்யணும் ஆண்டவர் நீங்க கேட்கணும் அவர்கிட்ட. அதுக்கு தான் கர்த்தர் நம்மை அழைத்து வந்திருக்கிறார். இதுதான் கர்த்தருடைய வேதம் நமக்கு சொல்லுது. அப்ப கடைசி காலத்துல ஒரு எழுப்புதல் வருகிறது. அப்ப பாருங்க, ஒரு பக்கத்துல இந்த பயங்கரங்கள், இந்த யுத்தங்கள் நடந்து கொண்டிருந்தாலும் இன்னொரு பக்கத்துல கர்த்தருடைய எழுப்புதலுக்கான பணிகள் தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த எழுப்புதல், அப்ப இதனுடைய காரியங்கள் என்னென்னலாம் நடக்கிறது என்பதையும் நீங்கள் கண்ணும் கருத்துமாக கவனிக்கணும். மூன்றாவது, இந்த கடைசி காலத்துல ஒன்று நடக்கும். என்ன நடக்கும் கேட்டா, கர்த்தருடைய சபை புதிய ஏற்பாட்டு காலத்துல கர்த்தர் எழுப்பி அநேக தேவனுடைய பிள்ளைகளை அவருடைய மந்தையாக மாற்றின கர்த்தருடைய சித்தத்தை திட்டத்தை நிறைவேற்றின கர்த்தருடைய சபை, பரிபூர்ணமடைந்த சபை வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படும். இந்த கடைசி காலத்தில் நடக்கிற நிகழ்ச்சி ஒன்று, கடைசி காலத்தின் அடையாளங்கள் உங்களை சுற்றி நடக்கும். ரெண்டாவது, கடைசி கால எழுப்புதல் சம்பவிக்க ஆரம்பிக்கும். மூன்றாவது, இந்த கடைசி கால எழுப்புதல் சம்பவித்து ஒரு குறிப்பிட்ட அளவில் திரளான ஜனங்களை பிறப்பிக்கும் போது அதுல சபைக்கு ஒரு பங்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது. சபையை வச்சு தான் கர்த்தர் செய்ய போகிறார். இன்னும் நல்லா தெளிவா சொல்லணும்னா, கர்த்தர் ஏற்படுத்தி வைத்த புதிய ஏற்பாட்டு காலத்துல ஏற்படுத்தி வைத்த சபைகளுக்கு கர்த்தர் கொடுக்கிற கடைசி ப்ராஜெக்ட் இதுதான். அந்த எழுப்புதலை பிறப்பிக்கணும். சபைகள் எழுப்புதலை பிறப்பிச்ச உடனே சபை எடுத்துக்கொள்ளப்பட்டு விடும். அப்ப அந்த அந்த எழுப்புதல்ல ஜனங்கள் பிறப்பாங்க. சபை, அந்த எழுப்புதலை பிறப்பித்த சபை, தேவனுடைய பிள்ளைகள் கூட்டி சேர்க்கப்பட்டு பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுவாங்க. அது பேரு ராப்சர் அப்படின்னு சொல்றாங்க. அதுல மரணமே இல்லாம உயிரோடு எடுத்துக்கொள்ளப்படுவாங்க. கர்த்தருக்குள்ள மரித்தவர்களும் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள் என்று வேதம் சொல்லுது. இதெல்லாம் நம்ம அடுத்து தனித்தனியா பார்க்க போறோம். நான் இப்போ மேலோட்டமா சொல்லிடுறேன். அதுக்கு அடுத்த காரியம் பாருங்க, உபத்திரவ காலங்கள் துவங்கும். அதுக்கு பிறகு இந்த சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு அந்த எழுப்புதலை பிறந்த ஒரு கூட்டம் இருப்பாங்க, அவர்கள் இருப்பாங்க, மற்ற ஜனங்கள் இருப்பாங்க. ஆண்டவரை அறியாத ஜனங்களும் இந்த பூமியில இருப்பாங்க. சாத்தானுடைய சாத்தானுடைய கிரியைகளை செய்கிற அவனுடைய மனிதர்களும் இருப்பாங்க. இந்த மூணு கூட்டம் மாத்திரம் பூமியில மிச்சமா இருப்பாங்க. இந்த நேரத்துல ஒரு உபத்திரவ காலம் என்ற ஏழு வருஷ காலம் நியமிக்கப்பட்டிருக்கிறது. இதே உலகத்துல உபத்திரவ காலம். இந்த உபத்திரவ காலத்துல அது ஏழு வருஷத்துக்காக அது நியமிக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொன்னேன். அது ஏழு வருஷத்தை ரெண்டு பிரிவா பிரிச்சு முதல் மூன்றரை வருஷங்களுக்கு பேரு உபத்திரவ காலம் என்றும் அடுத்த மூன்றரை வருஷத்துக்கு பேரு மகா உபத்திரவ காலம் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காலத்திலையும் கர்த்தருடைய பிள்ளைகள் இருப்பாங்க. யார் இருப்பாங்க? எழுப்புதல பிறந்தாங்கல்ல, சபையின் மூலம் பிறப்பிக்கப்பட்டு ஒரு கூட்டம் பேர் வந்தாங்கல்ல, அவர்கள் இந்த உபத்திரவ காலத்துல இருப்பாங்க. அவர்கள் கர்த்தருடைய வருகைக்காக மிச்சமாய் வைக்கப்பட்டவர்கள். கர்த்தர் திரும்ப வரும்போது அவருக்குன்னு மிச்சமாய் வைக்கப்பட்ட கூட்டம் தான் இவர்கள் அங்கே இருப்பாங்க. அப்ப வேதம் சொல்லுது, மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி நாலாவது அதிகாரத்தில் நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா, அவர் தாமே வலுவாய் தொனிக்கும் எக்கால சத்தத்தோட அவர் மேகங்களோட பூமிக்கு இறங்கி வருவார். குத்தினவர்களும் அவரை கண்டு புலம்புவார்கள். அப்பொழுது தம்முடைய தூதர்களுக்கு அவர் கட்டளை கொடுத்து பூமியிலே நான்கு திசைகளிலும் இருந்து தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை கூட்டி சேர்ப்பார்னு போட்டிருக்கு. இது எப்ப நடக்குது? கர்த்தருடைய பகிரங்க வருகை வரும்போது நடக்கிற சம்பவம். அப்ப இந்த பகிரங்க வருகை வருகிற அந்த நேரத்துல ஏற்கனவே சபை எடுத்துக்கொள்ளப்பட்டு விட்டது. அப்ப பூமியில இந்த வருகை வருகிற நேரத்துல ஒரு கூட்டம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் இருந்தாங்க. அவர்கள் பூமி எங்கும் விரவி இருந்தார்கள், நான்கு திசைகளிலும் பரவி இருந்தார்கள் என்பதுதான் அந்த வசனம் காமிக்குது. அவங்களெல்லாம் கர்த்தர் கூட்டி சேர்ப்பார்.
அப்ப இந்த உபத்திரவ காலத்துல ஒரு கூட்டம் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் அவருடைய வருகைக்காக காத்திருப்பாங்க. அப்ப இவர்கள் இந்த உபத்திரவ காலத்துல எப்படி நடந்துக்கிறனும், சாத்தான் கொடுக்கிற ஒவ்வொரு விதமான தந்திரங்களிலும், சாத்தான் கொடுக்கிற ஒவ்வொரு விதமான அழுத்தங்களிலும், சாத்தான் கொடுக்கிற ஒவ்வொரு விதமான சித்திரவதைகளிலும் போராட்டங்களிலும் எப்படி இவர்கள் தங்களுடைய ரட்சிப்பை காத்துக்கொள்ள முடியும், எப்படி இவர்கள் கர்த்தருக்கு சாட்சியா இருக்க முடியும், கர்த்தர் வரும்போது இந்த பூமியில அவரை எதிர்கொண்டு போவதற்கு அவர்கள் எப்படி தங்களை ஆயத்தமாக்கி கொள்ளணும், இது கடைசி காலத்துல வருகிறவர்களுக்கு நம்ம சொல்லித்தரணும். அடுத்து பாருங்கள், மகா உபத்திரவ காலம். அடுத்த மூன்று வருஷத்துல மகா உபத்திரவ காலம் என்று பெயர். இந்த காலத்துல தான் யூதர்கள், இஸ்ரவேலர்கள் கொடுமைப்படுத்தப்பட்டு சாத்தானால துன்புறுத்தப்பட்டு திரளான இரத்த சாட்சிகள் மரிக்க போகிறார்கள். அதுக்கப்புறம் அடுத்து நடக்கிற காரியம், மகா உபத்திரவ காலத்துக்கு பிறகு கர்த்தருடைய பகிரங்க வருகை நடக்கும். போன இயேசு மறுபடியும் திரும்ப வந்து எடுத்துக்கொள்ளப்பட்ட சபையாரோடு கூட சேர்ந்து வந்து பல தேவனுடைய தூதர்களோடு சேர்ந்து வந்து இந்த உலகத்தில் தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை கூட்டி சேர்த்து அர்மகெதோன்ல ஒரு பெரிய யுத்தத்தை நடத்தி சாத்தானையும் அவனுடைய தூதர்களையும் சிறைப்பிடிக்க போறாங்க. அப்ப சாத்தானும் அவனை சேர்ந்தவர்களும் சிறைப்பிடிக்கப்படுவாங்க. அடுத்து அதுக்கு பிறகு கடைசியா ஆயிரம் வருட அரசாட்சி இந்த பூமியிலே ஸ்தாபிக்கப்படும். உலகத்தை மோசம் போக்கின சாத்தான் அவனோடு கூட சேர்ந்து அவனோடு கிரியை செஞ்சவங்க இவங்க எல்லாத்தையும் கர்த்தர் ஒன்றாக திரட்டி அவங்களை சிறைப்பிடித்து பாதாளத்தின் சங்கிலிகளில் கட்டி ஆயிரம் வருடம் அவர்களை சிறையிலே தள்ளிடுவார். அந்த ஆயிரம் வருஷமும் கர்த்தர் இந்த பூமியில மீதியாக விடப்பட்ட அந்த தெரிந்து கொள்ளப்பட்டவர் இருக்காங்கல்ல, அவங்களை கொண்டு இந்த உலகத்தை கர்த்தர் மறுபடியும் ஒரு பெரிய சந்ததியை கர்த்தர் பிறப்பிக்க பண்ணுவார். ஆயிரம் வருடம் பல தலைமுறை அந்த இடத்துல இருக்கும். அப்ப அந்த நேரத்துல எடுத்துக்கொள்ளப்பட்டு போன சபையிலிருந்து வர்றாங்கல்ல, அந்த சபை கர்த்தரோடு கூட ஆளுமை செய்கிறதாக இருக்கும். சிலர் ராஜாக்களாகவும் சிலர் ஆசாரியர்களாகவும் அந்த ஆயிரம் வருட அரசாட்சியில நியமிக்கப்படுவாங்க. அந்த காலகட்டத்துல கர்த்தர் திரள் கூட்ட மனிதர்களை இந்த பூமியிலே அவருடைய வம்சம் வந்து பெருகிக் கொண்டே வரும். ஏன்னா பரலோகத்தை நிரப்புவதற்கு ஒரு கூட்டம் மனிதர்கள் கொஞ்சம் பேர் தானே இருப்பாங்க, அந்த தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். அவர்களை வைத்து மனித குலத்தை கர்த்தர் பெருக்கமாக்கி அந்த ஆயிரம் வருஷ முடிவுல சாத்தான் கொஞ்ச காலம் விடுதலையாக்கப்பட்டு அவன் கொஞ்சம் மனிதர்களை வஞ்சிக்க முயற்சி பண்ணி அதற்கு பிறகு கர்த்தர் அவனை நிரந்தரமாக ஜெயித்து அவனை பாதாளத்துல தண்டனை கைதியாக தண்டனைக்கு உட்படுத்தி விடுவார்.
அதுக்கு பிறகு இந்த வானமும் இந்த பூமியும் பரலோகத்தோடு இணைக்கப்பட்டு இதுல பிறந்த அந்த பெரிய கூட்டம் மனிதர்கள் இருக்காங்க பாருங்க, அவர்கள் அங்கே இயேசு கிறிஸ்துவின் கீழே குடிமக்களாக இருப்பாங்க. கர்த்தர் நிரந்தர ராஜாவாக இருப்பார். இதுதான் திட்டம். அப்ப கடைசி காலத்துல நடக்கிற இந்த காலங்கள் ஒவ்வொரு காட்சிகளையும் தேவனுடைய ஜனங்களுடைய பங்களிப்பு என்ன, ஒரு சம்பவம் நடக்கும்போது அவங்க எப்படி இருக்கணும் என்பதை பற்றி தான் நம்ம தெளிவாக அறிந்து கொள்ளணும். நாளைக்கு நம்ம சந்திக்கும் போது ஒவ்வொரு காரியமா நம்ம பார்க்க போறோம். கடைசி காலத்துல நடக்க போகிற நிகழ்வுகள், அதுல கர்த்தருடைய ஜனங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணணும், எப்படி நடக்கணும் என்பதை குறித்து தான் இனி வருகிற சில வாரங்கள் நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள போகிறோம். ஆண்டவராகிய கர்த்தருடைய வருகை சமீபமாக இருக்கிறனால உங்கள் தேவனை சந்திக்க நீங்கள் ஆயத்தப்படணும். அப்படியே நீங்கள் இருக்கிற இடத்துல முழங்கால் ஊன்றி ஒரு ரெண்டு நிமிஷம் கர்த்தருடைய பாதத்துல ஜெபிங்க. நாளைய தினத்தை நம்ம கேட்கிற ஒரு புதிய செய்தியில இன்னும் அதிக நேரம் கர்த்தருடைய பாதத்தில் காத்திருந்து நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். அன்பும் இரக்கம் நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, உம்முடைய பிள்ளைகள் எங்கெங்கெல்லாம் முழங்கால் படியிட்டு இருக்கிறார்களோ அவர்களோடு நீர் பேசியருளும் ஆண்டவரே. காலங்களை குறித்த ஒரு விழிப்புணர்வை தாரும். ஏதோ வந்தோம், நின்றோம், ஊழியம் செய்தோம், பேசினோம், பிரசங்கித்தோம், போனோம் என்று இல்லாமல் உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரை கர்த்தருக்கென்று ஒரு பெரிய காரியங்களை நிறைவேற்றவும், கடைசி கால திட்டங்களிலே அவர்கள் எந்த விதத்திலும் கரைப்பட்டு விடாமலும் சாத்தானால வஞ்சிக்கப்பட்டு விடாமலும் இருக்கும்படி கர்த்தருடைய வலக்கரம் அவர்களை தாங்கி பிடிக்கணும் ஆண்டவரே. அவர்களையும் அவருடைய குடும்பத்தாரையும் கர்த்தருடைய கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். வரும் காலங்கள் கொடிதாக இருக்கிறதுனாலும் கர்த்தருடைய திட்டங்கள் நிறைவேற போகிற கடைசி நிமிஷம் ஆண்டவர் வெகு தீவிரமாய் கடந்து வருகிறதுனாலும் நாங்கள் கர்த்தருடைய சார்பில் நின்று கர்த்தர் எங்களுக்கு வைத்திருக்கிற தெளிவான திட்டங்களையும் கர்த்தர் எங்களுக்கென்று வைத்திருக்கிற தெளிவான சித்தத்தையும் நாங்கள் நிறைவேற்றி முடிக்கத்தக்கதாக நீர் உம்முடைய பிள்ளைகள் இந்த நாட்களிலே உணர்வூட்டும்படிக்காக ஜெபிக்கிறேன். உணர்வூட்டும் தேவ ஆவியானவர் அவர்கள் மேலே இறங்குவாராக. இந்த காலத்தில் எங்களுக்கென்று கர்த்தர் நியமித்திருக்கிற ஓட்டம் இன்னதென்று நாங்கள் அறிந்து கொண்டு ஆண்டவரே அதன் படியே நாங்கள் கடந்து வர கர்த்தருடைய கண்களில் எங்களுக்கு கிருபை கிடைக்கட்டும். அந்த ஓட்டத்தை நாங்கள் சிறப்பாக நிறைவேற்றுவதற்கு நீர் எங்களுக்கென்று வைத்திருக்கிற அபிஷேகங்கள், நீர் எங்களுக்கென்று வைத்திருக்கிற வல்லமை, நீர் எங்களுக்கென்று வைத்திருக்கிற வாக்குத்தத்தங்கள், இவைகளை சுதந்திரித்துக் கொண்டு நாங்கள் கடந்து வரவும் கர்த்தாவே இந்த கடைசி கால போராட்டத்துல எல்லாவற்றையும் செய்து முடித்தவர்களாக நாங்கள் ஜெயதுனியை மீட்டவும் ஆண்டவருடைய வருகையிலே நாங்கள் காணப்படவும் கர்த்தர் எங்களுக்கென்று வைத்திருக்கிற கடைசி கால திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றவும் எங்களுக்கு அனுகிரகம் தாரும். தேவனே, இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவர் மேலும் தேவ ஆவியானவர் அசைவாடுவாராக. உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய தேவைகளை சந்திப்பீராக. அவர்களுக்கு ஆன்மீக நன்மைகளை தருகிற பரிசுத்த ஆவியானவர் நாங்கள் சொன்ன காரியங்களை குறித்து மேலதிகமான விவரங்களை அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பாராக. ஒவ்வொருவர் மேலும் கிருபை தங்குவதாக. இயேசுவின் நாமத்திலே என் மன்றாட்டை ஏற்றுக்கொள்வீராக எங்கள் பிதாவே, ஆமென்.